பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய நடுவர் அவர்களே, எனதணி மற்றும் எதிரணியில் உள்ள அறிஞர் பெருமக்களே, மருத்துவர் நா. பாரி அவர்களே மற்றும் மருத்துவர் ஜெய்கணேஷ் அவர் துணைவியார் அனைவருக்கும் மற்றும் இந்த KKR தோட்டத்தில் பூத்து குலுங்கும் மலர்கள் அனைவருக்கும் என்னுடைய மகிழ்வான மாலை வணக்கங்கள்.
ஆ அடே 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 அடே, எல்லாரையும் மலர்களாக்கிட்டீங்க போங்க.
இன்னைக்கு எதிரணிக்கு வந்து கண்டிப்பாக ஒரு விஷயம் சொல்லணும். இந்த தலைப்பு வந்து இல் வாழ்க்கை வெற்றி பெற அப்படின்னு ஆரம்பித்தது. இவங்க விட்டுட்டாங்க, இந்தியா லெவலில் போயிட்டாங்க. சித்தார்த்தில் ஆரம்பித்து சிந்தூர் ஆப்ரேஷன் வர வந்துட்டாங்க. முதல்ல வீட்டுக்கு வாங்க சார், எல்லாம் வீட்டை கவனிங்க. ஒரு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும், ஆளுமை அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம்னா லீடர்ஷிப். ஒரு லீடர்ஷிப்பில் என்னெல்லாம் சேர்ந்துருக்கணும்னா, நன்றிங்க.
நான் ஐயாவுக்கு மரியாதை செய்ய நாங்கள் வந்து அந்த நேரத்தில் தவறிட்டேன். அதனால் இப்போ வந்து இதுங்கிறேன்.
இல்லை பரவாயில்ல, போடுங்க போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போடுங்க.
வாழ்த்துக்கள்.
இல்லை
நன்றி அக்கா.
என்னடா பட்டிமன்றத்தில் மங்கையர் பக்கம் இல்லாமல் ஆடவரின் ஆளுமை பக்கம் இருக்காங்களேன்னு நினைக்கலாம் ஒரு மங்கையாக இருந்துக்கிட்டு. ஏன்னா நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, எருமை, கருமை. நேர்மையாக பேசணும் இல்லையா தெரிஞ்ச விஷயத்த. எனவே ஒரு நம்ம இல்வாழ்க்கை அதில் மதிநுட்பமான பெண்கள் சொல்கிறாங்க. உண்மையிலே இல்வாழ்க்கையை இல்லாத வாழ்க்கை ஆக்குறதே மதிநுட்பம் உள்ள பெண்களால் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நடுவர் சொன்னார், அமெரிக்காவில் போனப்போ தாத்தா, மகன், பேரன் 3 தலைமுறை ஒன்றா வருது, ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இன்றைக்கி இந்த இந்தியாவில் தமிழ்நாட்டிலலாம் நியூக்ளியர் ஃபேமிலி உருவாகிறதுக்கே யாருங்க காரணம்? இந்த பெண்களுடைய மதிநுட்பம், பிரித்தாளும் சூழ்ச்சி. அவங்களுக்கு மாமனார் இருக்கக்கூடாது, மாமியார் இருக்கக்கூடாது, மைத்துனர் யாரும் இருக்கக்கூடாது. அதனால தான் இன்னை தலைமுறை குழந்தைகளுக்கு உறவுகளே தெரியல. மொத்த ஆம்பளைங்களும் அங்கிள், மொத்த பெண்களும் ஆன்ட்டி, இவ்வளோதான். பெரியப்பா சித்தப்பா அதெல்லாம் அத்தை ஒன்றுமே தெரியறதில்ல. காரணம் என்னென்னா இந்த பெண்களுடைய நல்ல மதிநுட்பம் தான் பிரித்தாள்றதுல.
சீக்கிரம் முடிச்சிடுறோம்.
அதுவும் இல்லாமல் நம்ம அணியில் வந்து நம்ம இவர் ஐயா விஜயகுமார் இருக்கார். அவர் என்னன்னா நல்ல சத்தமாக பேசினா எல்லாமே உண்மை அப்படின்ற மாதிரி. இல்லைங்க, இட்லி
முத்தமிழா பேசுறார். ஆடல் பாடல் தாளம் எல்லாமே இருந்தது.
எல்லா கலை நிகழ்ச்சிகளையும் நம்ம பார்த்துட்டோம். ஆனால் கொஞ்சம் அதில் உண்மையும் பேசணும் இல்லைங்களா?
உண்மைதான் இல்லை.
உண்மையை தவிர எல்லாம் இருந்தது.
அவர் இந்த இட்லி கதையெல்லாம் சொன்னாருங்க. உண்மையிலேயே ஒரு விஷயம் பாருங்க. ஒரு வீட்டில் அம்மா, அந்த அம்மா வீட்டு அம்மா உள்ள வீட்டில் இருந்தாங்க, பெட்ரூமில். கணவர் அவசரமாக வந்து சொல்கிறார், அம்மா அம்மா தங்கெல்லாம் வந்திருக்காங்க, கொஞ்சம் எதுனா நல்லா எல்லாம் சமைக்கணுமா, வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அட போயா, எல்லாம் மத்தியானம் பண்ணதே பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க அந்த மனைவி. அப்புறமா வெளியில் வந்து பார்த்தா வந்தது அவங்களோட அம்மா தங்க. என்னங்க இப்படி தெளிவாக சொல்ல மாட்டீங்களான்னு. அம்மா எல்லாரையுமே நான் என் குடும்பமாக தான் நினைக்கிறேன். அதுதான் ஒரு ஆடவனுடைய ஆளுமை. அப்போது ஒரு குடும்பத்தை அரவணைக்கிறது, அதாவது ஒரு லீடர்ஷிப்புக்கு முக்கியமான ஒரு இது என்னன்னா ஒரு குடும்பத்தை அரவணைக்கிறது. அடுத்தது பார்த்தா ஒரு பொருளாதார முன்னேற்றம். அப்போ தான் இல்வாழ்க்கை வெற்றி பெறும் இல்லைங்களா? எல்லாரும் சொன்னாங்க அஞ்சரை பெட்டியில் சேமித்து வைக்கிற, அதில் சேமித்து வைக்கிறாங்கன்னு. உண்மையிலே சொல்லுங்கள், இன்னைக்கு நகை என்ன விலை விற்குது? ஒரு நகை கடையிலையாவது கூட்டம் இல்லாமல் இருக்கா? ஆடம்பர செலவு எல்லாமே செய்கிறது பெண்கள் தான். கேட்டால் சொல்லுவாங்க, நாங்கள் பிற்காலத்துக்காக சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னு, அவங்களுக்காக. அப்புறம் இந்த அவர் சொன்னார், எதுனா கஷ்டம்னு உடனே கழட்டி கொடுப்பாங்கன்னு. உஷாராக லாக்கரில் எடுத்துன்னு போய் வச்சுருவாங்க, எங்கள் வீட்டுக்காரர் கேட்டால் கொடுக்கணுமே அப்படின்னு.
எங்கள் பெண்கள் நகை போட்டுக்கிட்டா அவங்க வீட்டுக்காரருக்கு பெருமை. அவர் பாருங்க, அவர் எவ்வளோ போட்டு வச்சிருக்காரு, இப்போ மனைவி எவ்வளோ நல்லா வச்சிருக்காரு பாருங்கம்பாங்க.
ஆமாம், உங்களுக்காக தாங்க நான் வச்சுருக்கேன், அதை கொடுத்துட்டா உங்கள் பெருமை கம்மியாயிடும் அப்படின்டுவாங்க. அதுதான் அவங்களோட மதிநுட்பம். அடுத்தது அதே மாதிரி எவ்வளவோ வீட்டில் கணவர்கள் தன் மனைவிக்கு தெரியாமல் அவங்களோட வயதான தாய் தந்தையர்களுக்கு, கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு பொருள் உதவியெல்லாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்ம டெய்லி நியூஸில் கேட்டுட்ருக்கோம். காரணம் என்னென்னா, அந்த அளவுக்கு வந்து பெண்கள் வந்து அந்த ஒரு ஆளுமை திறன் இல்லாததால் அப்படி கஷ்டப்படுறாங்க. இப்போ பொருளாதாரம் நம்ம சொல்லலாம், இப்போல்லாம் பெண்களும் ஆண்களுக்கு நிகராக சம்பாதிக்கிறாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தா தெரியும், நல்லா படித்து நல்ல சம்பளத்தோட வேலைக்கு பெண்கள் போவாங்க. ஆனால் அவங்களால கடைசி வரை தொடர முடியுதா? நிறைய நான் சொல்கிறது அதிக விழுக்காடு சொல்கிறேன். ஒரு கல்யாணம் ஆனால் உடனே ஆமாம் போதும்மா, கல்யாணத்துக்கு அப்புறம் வேலைக்கு போக வேணாம் சொல்கிறாங்களா இல்லையா? அதையும் தாண்டி தப்பிச்சு சிலர் போனால் ஒரு குழந்தை பிறந்த உடனே முடிஞ்சது கதை. அந்த அளவுக்கு. ஆனால் ஒரு ஆண் கரெக்டாக கடைசி வரை தொடர்ந்து ஒரு ஆளுமையோடு அந்த குடும்பத்தை கவனித்து அதனுடைய வெற்றி பெற வைக்கிறது, இல்வாழ்க்கையை வெற்றி பெற வைக்கிறதுல பெண்ணை விட ஆணுடைய பங்கு அதிகம் அப்படின்னு தான் நான் சொல்வேன். இங்கே குழந்தை பிறக்கும் போதே சொல்லிடுறாங்க, பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்தாப்பா வருங்கால டாக்டர், வருங்கால என்ஜினியர்ன்றாங்க. எதுக்காக அப்படி சொல்கிறாங்க? அந்த கணவன் தான் அந்த இல்வாழ்க்கையினுடைய முன்னாடியே அவருக்கு தான் அந்த பொறுப்பு இருக்குது. ஒரு காலேஜ் படித்து முடித்த பெண்ணுக்கும் காலேஜ் படித்து முடித்த ஆணுக்கும் வித்தியாசமாங்க. பெண்ணுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, உடனே கல்யாணம் பண்ணிடலாம். ஆனால் ஆணுக்கு அவன் டாக்டர் ஆகிறானோ இன்ஜினியர் ஆகிறானோ தெரியாது, ஒரு மெக்கானிக் ஷெட்லையாவது உட்காந்து அந்த குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்குது. அப்போ இதுலேயே தெரியுது ஆளுமை யார்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆண்களுடைய ஆளுமை இல்லைன்னா அந்த இல்லறம்ன்றது வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. ஸோ நேரம் கருதி நான் என்னுடைய உரையை, மழை வர மாதிரி இருக்குது, நிறைய பாயிண்ட்ஸ் எழுதியிருந்தால் பிரச்சனை இல்லை, நம்ம அடிக்கடி நம்ம சந்திக்க தான் போகிறோம்.
நேரம் மழை வர்றதுனால சீக்கிரம் முடிக்க சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை.
மீதியை நம்ம அடுத்த இதில் பார்த்துக்கலாம். இந்த வாய்ப்புக்கு அளித்த நடுவர் மற்றும் இந்த தோட்டத்து மலர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வான்மழையும் வாத்து மழை.
சீக்கிரம் முடிச்சுடுறேன், விரைவிலே தீர்ப்பை.